அப்போது இந்த கண்ணோ எல்லாமே வந்து ஒரு அற்புதம் வாய்ந்த பொருள், நம்ம அறிவுக்கு எட்டாததாக இருக்குது. ஆனால் கடவுள் இறைவன் என்னும்போது அந்த அதுதான் மெய்ப்பொருள். மெய்ப்பொருளாகப்பட்டது இந்த கண்ணுன்னா அனித்திய கண். அனித்திய பொருள்களை மட்டும்தான் இந்த கண்ணில் நம்ம பார்க்க முடியும். ஏன் இது அனித்திய கண்ணாக இருக்கிறதுனால தான். ஏன்னா இது அழியக்கூடியது. கண்ணு தோண்டி புதைச்சிட்டாக்கா நாளடைவில் அழிஞ்சி போயிடும் இல்லையா? சில பேர் வந்து ஜீவ சமாதி ஆகிட்டா பல வருஷமாக தோண்டி பார்த்தாக்கா அவங்க அப்படியே அந்த உடல் அழியாது இருக்குது, அது எப்படி நீங்கள் அனித்தியம் இல்லையா? அப்போ உடல் அழியாது இருக்குது, சில கெமிக்கல்லாம் போட்டாக்கா அழியாமல் வச்சிருக்கலாம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நாட்கள், இன்னும் கொஞ்சம் வருடங்கள் நீடிக்க செய்யலாமே தவிர, நான் கேட்குறேன், இந்த உடல் அழியாது இருந்துன்னா இல்லைன்னா அது நடக்குமா? பார்க்குமா? பேசுமா? கேட்குமா? அப்போ இதெல்லாம் இயக்கங்கள் இல்லாத ஒரு உடல் அழியா அழியாமையாக கூட இருக்கட்டும், அழியாமல் கூட இருக்கட்டும். இது எதையுமே பார்க்காத, நடக்காத, கேட்காம இருக்கிற ஒரு உடல் இருந்துன்னா இல்லைன்னா எலும்பை தோல் போர்த்திய உடம்பு தானே. அப்போ உயிரில்லாத எலும்பு தோல் போர்த்திய உடம்புனால என்ன பயன்? வள்ளுவர் கேட்குறார். அன்பு இல்லாதவர்களுக்கு அதுக்கு அன்பு இருக்குமா? அன்பு இல்லாதவனுடைய நிலைப்பாடு என்ன? எலும்பை தோல் போர்த்திய உடம்புக்கு சமம். அப்போ உயிரற்ற உடலுக்கு பேர் என்ன? எலும்பை தோல் போர்த்திய. அப்போ இந்த எலும்பை தோல் போர்த்திய உடலும் நாளடைவில் அழியும். ஏன்னா உயிர் இல்லை, அதை இயக்கக்கூடிய உயிரோ ஆன்மாவோ பிராணனோ இல்லை.
அது இருந்துன்னா என்ன? அதனால் என்ன சொல்லுங்களேன். இப்போ யாரோ அப்படியே இருக்குது, அதில் என்ன பெரிய விஷயங்கிறேன் நான். இப்போ நடமாடுறது பெரிய விஷயமா, நடமாடாத அழியாமல் இருக்கிறது பெரிய விஷயமா? அழிஞ்சாலும் நடமாடினா தான் பெரிய விஷயம். இல்லையா? அது அதெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி இருக்கும்போது அது என்ன பண்ணும், கொஞ்சம் நீடிக்க செய்யலாம். இப்போ நம்ம செத்த ஐஸ் பெட்டியில் வைக்கணும்னாக்கா என்ன ஆகுது? ஸ்மெல்லு வருதா? அதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணாங்கன்னா ஒரு வாரம் கூட ஸ்மெல் இல்லாமல் வச்சுக்கிட்டு விஞ்ஞானம் வளர்ந்துருக்குது. நான் கேட்குறேன், அதனால் என்ன யூஸுன்னு கேட்குறேன். உள்ள அமெரிக்கானாலும் வந்தானே போச்சு தானே ஆகணும். அது வரைக்கும் வச்சுக்கலாம். அது என்ன சிறப்பு அதில்? அதான் சமாதி நிலை. எது சமாதி நிலைன்னா என்ன? உயிரற்ற உடல் சமாதியா? ஆதி நிலைக்கு யார் ஒருத்தர் சம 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 நிலைக்கு சென்றார்களோ அவங்க தான் சமாதின்றது. கல் கட்டி பள்ளம் தோட்டி கல் கட்டுறது இல்லை. ஆதிக்கு சமமாக மாறக்கூடிய ஒரு நிலைக்கு பேர் தான் சம ஆதி. ஆதிக்கு சமமாக வாழ்ந்தார்கள் சொல்கிறது. அப்போது இந்த கண் வந்து மெய்ப்பொருள்னு எப்படி சொல்ல முடியும்? இது பார்க்குற பொருள்லாம் அழியக்கூடியதா உருமாறக்கூடியதா இல்லையா?
அழியக்கூடியது, உருமாறக்கூடியது.
அப்போது ஏன் இது இது கண்ணும் வந்து அனித்திய பொருளாக இருக்கிறனால அனித்தியத்தை மட்டுமே தான் பார்க்க முடியும். நித்தியமான பொருளை பார்க்கக்கூடிய வல்லமை கண்ணிற்கு கிடையாது.
கண்ணு கிடையாது.
அதனால் அது எப்படி மெய்ப்பொருள்? பொய்ப்பொருளாக மெய்ப்பொருளாக இருக்குது?
பொய்.
பொய்ப்பொருள்னால் பொய்னா என்ன? ஒன்றுமே இல்லை, இல்லை ஒரு மாறு மாறக்கூடியது பொய்யாகி போச்சு. நம்ம மெய்யாக நினச்சி இந்த கண்ணில் பார்த்துருந்தது இப்போ என்ன ஆயிடுச்சு? பொய்யாயிடுச்சு. அப்போ என்ன சொல்லிக்கிறேன்? அப்போது எந்த கண் நித்திய கண்? வெட்ட வெளியின் கண் நித்திய கண். இப்போ என்ன சொல்கிறான்? மேலேருந்து ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், அவன்கிட்ட இருந்து அவன் கண்ணிலேருந்து நீ தப்பிக்கவே முடியாது. நம்ம உடனே அதுக்கு ரெண்டு கண்ணுக்கு தான் பார்ப்போம். வெட்ட வெளியில் வெட்ட வெளி முழுக்கமே கண்ணு தான். கண்ணு மட்டும் இல்லை, அது அனைத்துமாய் இருக்கிறது, அனைத்தும் அல்லாததுமாய் இருக்கிறது. இன்னதென்று அறிய முடியாதது, ஓவமைப்படுத்தி சொல்ல முடியாதது. அப்போ அப்படிப்பட்டதை வந்து இந்த புறக்கண்ணில் பார்க்க முடியுமா?
அப்போ எப்படி தான் பார்க்குறது? பார்த்துக்கிறாங்களே ஞானியர்கள். பார்த்ததுனால தானே இறைவன் கடவுள்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அப்போ இந்த கண்ணு வழியாக வெளியே பார்க்குற பொருட்கள் எல்லாமே அனித்திய பொருள் தான். அப்போ நித்தியமான இறைவனையும் காண முடியாது, அதற்கு அதுக்கு வல்லமை கிடையாது. அதனால் அது மெய்ப்பொருள் ஆகாது. இப்போ ஞானிங்க அப்படியே பார்ப்பாங்க இறைவனை. அப்போ எப்படி பா எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கண் வழியாக பார்க்க முடியாது வெளியே. அப்போ எப்படி பார்க்கலாம்? அதனால் கடந்து உள் சென்றால் பார்க்கலான்ட்டாங்க. அப்போ திருப்பணும் பார்வை, வெளி நோக்கி இருந்த பார்வையை உள்நோக்கி திருப்புற அறிவை அறிந்து, அந்த அறிவுனா நம் அறிவுக்கு அப்பாற்பட்ட அறிவால் தான் நாம் திசையை திருப்ப முடியும். அப்போ கடந்து உள் சென்று பார்வையை திருப்பி உள்நோக்கி பயணித்தால் இறைவனை காணலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், அகநோக்கு, உள்ள தியானம், இன்னர் இன்ஜினியரிங்கு எல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போது நம்ம பார்வையை திருப்பணும். வெளி நோக்கி பார்த்தா அனித்தியத்தை தான் பார்க்க முடியும். அப்போ வெரி சிம்பிள், வெளி நோக்கி பார்த்தா அனித்தியத்தை பார்க்கலாம், உள்நோக்கி பார்த்தா பார்க்கலாமா இல்லையா? அதிலே விடை தெரியுது நமக்கு. இப்போ எப்படி உள்நோக்கி எப்படி திருப்பி திருப்பி பார்க்குறது தான் நமக்கு மிகவும் ஆராய்ச்சிக்குரியதாகவும் அதிசயத்துக்குரியதாகவும் இருக்குது. அப்போது அனித்தியத்துக்குள்ளேயும் நித்தியம் இருக்குது எதுவுமே. ஏன்னா அந்த நித்தியம் இருக்கிறனால்தான் அந்த நித்தியத்தின் துணை கொண்டு உரு மாறுது. எதையும் கம்ப்ளீட்டாக அழிக்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தொடப்ப குச்சி அதை எரிச்சிடுறோம். இப்போ அது இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? அந்த குச்சி தெரியல, ஆனால் அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? என்னவா இருக்குது இப்போது? அப்போ சாம்பல்ன்றது ஒன்றும் இல்லையா? சாம்பல்ன்றது என்ன? நீ கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணாதானே நீ சொல்லணும் அனித்தியமான்ட்டு. அப்போ அனித்திய அந்த அனித்தியமும் நித்தியக்குள்ளே இருக்கிற ஒரு நித்திய பொருளை கொண்டு சாம்பல் ஆகி அப்படி நிற்குது. இப்போ என்னடா பண்ணுவேன்னு? இப்போ சாம்பல்னா என்ன? அணு கூட்டங்கள். நீ வெறும் சாம்பல் நினச்சிக்காதீங்க. இப்போ சாம்பல் தானே விபூதி, திருநீர். அதில் எவ்வளோ பலன் இருக்குது சொல்லியிருக்காங்க. பாட்டு இருக்கா இல்லையா?
அப்போது அந்த நித்திய பொருளை பார்க்கணுன்னா நித்திய கண்ணால் தான், அழியாத கண்ணால் தான் பார்க்க முடியும். அப்போது இந்த பார்வை வழியை பார்த்தா எப்பவுமே இறைவனை காண முடியாது, அனித்திய பொருளை மட்டுமே காண முடியும். அப்போ உள்நோக்கி கடந்து உள் சென்றால் அந்த நித்தியமான இறைவனை காணலாம். அதுதான் மெய்ப்பொருள். பார்ப்பது கடவுள் இல்லை, பார்ப்பவனே கடவுளாக இருக்கிறான். கண் வழியாக பார்ப்பவனை அறியணும். பார்ப்பதை வந்து படைக்கப்பட்டது, பார்க்கிறவன் தான் படைத்தவன். இது ஐம்பு ஐம்புலன்களும் என்ன சொல்கிறாரு, வழின்ட்டார். இதுக்கு மேலேயும் வந்து நம்ம கண்ணை வந்து கடவுள்னு நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம அறியாமை தான் சொல்லணும். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறி வாயில் என்ன, வாயில் எப்படி இது ஆகிடும், வழி. இந்த ஐம்பொறிகளை நீ வகைகளை அறிந்தால் மெய்ப்பொருளை அடையலாம் என்றார். வகையறிந்து செயல்படு. வகையறியாத நம்ம செய்கிறோம், ஆ கண் வழியாக பார்க்குறோம், காது வழியாக கேட்குறோம், உணர்வு உணர்றோமே தவிர அதை வகைப்படுத்தி பார்க்கல. எதை முதல்ல, எது முதல்ல, எது அதோட வகை என்ன, புரியுதா? வகைன்னா நான் தன்மை. முதல்ல அதை ரிசர்ச் பண்ணணுன்றார் திருவள்ளுவர். கண்ணு முதல்ல ரிசர்ச் பண்ணு, வகை அறி. அப்புறம் காதோட தன்மையை முதல்ல இந்த பாடம் படி. வாயை பற்றி வாயை பேசுதா, வாய் உள்ளே இருக்குது பேசுதா அறி. மூக்கு ஸ்மெல் பண்ணுதா, மூக்கு வழியாக ஒன்று இழுக்குதா, கண்ணு பார்க்குதா, கண்ணு வழியாக ஒன்று பார்க்குதா, இந்த வகையை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இதெல்லாம் தெரியாமல் நீ இறைவனை நீ இந்த ஐம்புலன்கள் வழியாக நெறி நின்றார், அவன் தான் நெறியில் நிற்க முடியும், அறம் சார்ந்து வாழ முடியும். நீ மேலோட்டமாக இந்த ஐம்புலன்களை வழியாக நீ பயணித்தால் அறமற்ற செயல்களில் சிக்கிப்போம். இதை வகையறிந்தால் அதான் நெறி நின்றார். நெறி மீன்ஸ் அறம், நீடூடி வாழ்வார். என்றைக்கும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த ஐம்புலன்களை வகையறிந்து வாழ்வார் யாரோ அவரே நீடூடி உலகம் இருக்க வரையும் வாழ்வாங்கு வாழ்வார். புரியுதா? இப்போ புலன்கள் மெய்ப்பொருள்னு ஆகுமா? ஆகாது. புலன்கள் வழியாக நீ இறைவனை மெய்ப்பொருள் அடையலாம். வெளியில் போனீன்னா அனித்திய பொருள் தான் பார்க்க முடியும்.
அகநோக்கு பார்வைக்கு போனால் இப்போ அகநோக்கி பார்த்தா அன்பு வெளிப்படும். சாதாரணமாக பார்த்தா அது என்ன ஒரு பெரிய இதுவா அப்படின்றோம். அப்போது அதை ஆராய்ந்து அறியும் போது அன்பு நமக்கு எவ்வளோ ஒரு அற்புதமான இந்த உடல் உயிர் இல்லையா? அகத்துறுப்பு அகத்துறுப்பின் மீது அன்பு செலுத்தாதவர் புறத்தின் உறுப்பு இருந்தென்ன இல்லாதென்னன்றார். புற உறுப்புகளால் என்ன பயன்? நின்னாதான் அழகாக பியூட்டி பார்லருக்கு போய் நீ அழகாக நீ பண்ணிக்கினா கூட பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ஆனால் அகத்தில் இருக்கிற உறுப்பு மீது அன்பு செலுத்தினா செலுத்தலைன்னா புற உறுப்புகளால் என்ன பயன்? இந்த அழகால் என்ன பண்ணோம்? உரு இந்த அழகு ஒரு நாளைக்கு உரு மாறும். வயோதிகம் வர சொல்ல பார்க்கவே சகிக்காது. அகம் மாறாது, உரு மாறாதது. அகம்தான் இறைவன். அப்போ அகத்து அகத்து உறுப்புன்றார். அகத்து உறுப்புன்னா என்ன? எது அக உறுப்பு? அகத்துறுப்பு மேலே அன்பு செலுத்தாதவங்களுக்கு புற புற உறுப்புனால என்ன பயன் அப்படின்றார். அக உறுப்புனா என்ன? அகத்துறுப்புனா
உடல் உள்ளே.
ஏன் என்ன அகத்துறுப்பு மேலே அன்பு செலுத்தணுன்றார். அகத்துறுப்பை பார்த்துக்கிறீங்களா? பார்க்கலையா? ஹார்ட்டை பார்த்துக்கிறீங்களா? கிட்னியை பார்த்துக்கிறீங்களா? குடலை பார்த்துக்கிறீங்களா? இன்னும் என்னென்ன இருக்குது? கிட்னியை ப கல்லீரல், மண்ணீரல் இதெல்லாம் பார்த்துக்கிறோமா? பார்த்துக்கிறோமா இல்லையா? நம்ம உள்ளே பார்க்கலனாலும் இப்போ ஃபோட்டோவில் இன்னொருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கிறோம். இந்த அகத்து உறுப்புலாம் எந்த ஒரு பலனும் இல்லாமல் நமக்காக வந்து உழைக்குது. இருபத்தி நாலு மணி நேரம். நம்மனா எட்டு ஹவர் வேலை செய்கிறோம். புறத்து உறுப்பு, அகத்து உறுப்பு இருபத்தி நாலு இன்ட்டு செவன் இருதயம் துடிச்சிக்கிட்டே இருக்குது. எல்லாம் கொஞ்சம் நின்றுதுன்னா என்ன ஆகும்? முடியாது. ஒரு பத்து இருபது லட்சம் வைக்கணும். அப்போ என்ன சொல்கிறாரு? அப்படிப்பட்டது மேலே நீ அன்பு காட்டினியா, உன்னை பாதுகாத்து உன்னை நடமாட வைக்கிற உன் ஆசைகளெல்லாம் வந்து அது வேலை செயல்படலைன்னா புறத்துறுப்புக்காலால் என்ன பிரயோஜனம்? இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு ஹார்ட் அட்டாக் ஆகி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு ராத்திரி உறுப்பு வேலை செய்யுமா? அது அன்பாது. எட்டு மணி நேரம் தூங்க வச்சோமா நல்ல உணவு சாப்பிட்டோமா? அப்போ அகத்துறுப்பு வந்து நமக்கு அது வேல்யூவே தெரியல. அகத்துறுப்பு எப்போ கெடுது? நாம் ஒழுங்காக ஒழுக்க அறம் சாராத நம்ம அதை வந்து நாம் கேர்லெஸ்ஸாக அது மேலே அன்பு செலுத்தலை. அன்பு செலுத்தினா கரெக்டாக என்ன செய்வோம்? கரெக்டாக அதுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்போம், தூங்குவோம், எல்லாம் செய்வோம். அப்போ தான் புறத்துறுப்பு பயனுள்ளதாக இருக்கும். இல்லைன்னா இது செயல்படாது. உள்ளே கெட்டு போச்சுன்னா வெளி உறுப்புகள். அப்போ எதை நம்ம மெயின்டைன் பண்ணணும்? உள்ளே இருக்கிற அகத்துறுப்பை அன்பு செலுத்தலைன்னா அப்போ சரியா? அது மாதிரி அகக்கண் வழியாகத்தான் இந்த இறைவனை, இந்த வெட்ட வெளியின் கண், வெட்ட வெளியாகப்பட்ட இறைவனை காண முடியும். அதை கண்டு அதன் தன்மையை உணர்ந்து அதுவாகவே யாரெல்லாம் ஆகிறார்களோ அவர்களே முக்தியையும் மோட்சத்தையும் வாழும் வரை ஆனந்தமான வாழ்வை வாழ்ந்து உலகம் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய புகழும் பெருமையும் சிறந்து விளங்க செய்கிறது. மனமே சிவம், மனமே குரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவாழ்க, குருவே துணை.